கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் விரும்பாத காரியங்களை நம்மை விட்டு விலக்குகிற போது, அதாவது தேவையற்றதை நம்மை விட்டு விலக்குகிற போது தேவனுடைய இரக்கத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, அந்நிய தேவர்களை தங்கள் நடுவிலிருந்து விலக்கிவிட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். அப்பொழுது அவர் இஸ்ரவேலின் வருத்தத்தை பார்த்து மனது உருகினார் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த அதிகாரத்தின் ஆரம்பத்திலிருந்து தியானிக்கிற பொழுது இஸ்ரவேலை ரட்சிப்பதற்காக இசக்கார் கோத்திரத்திலிருந்து தோலா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை எழுப்புகின்றார். 23 வருடங்கள் நியாயம் விசாரித்தார். ஜனங்கள் சரியாகத்தான் வாழ்ந்தாங்க. அவர் மரித்த பிறகு யாவீர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை எழுப்புகின்றார். அவர் 22 வருஷம் அவரும் நன்றாக நியாயம் விசாரித்து ஜனங்களை நீதியோடு கூட நடத்தினார். அவருக்கும் பிள்ளைகள் இருந்தது. 30 கழுதை குட்டிகளின் மேல் ஏற 30 பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்திருந்தார். 30 கிராமங்கள் யாவீரின் கிராமங்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நன்மையான காரியங்களும் அந்நாள் அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டது. இப்படி அவரும் மரித்த பிறகு தோலா, யாவீர் என்கின்ற இந்த நியாயம் விசாரிப்பதற்கென்று கர்த்தர் ஏற்படுத்தின இவர்கள் மரித்த பிறகு நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? மறுபடியும் போய் பாவ சேற்றுக்குள்ள வீழ்ந்து விட்டாங்க. அவங்க எப்பேற்பட்ட நிலையில கர்த்தர் அவங்களுக்கு உதவி செய்தார் என்பதனையும் மறந்து அவங்க இப்ப எதையெல்லாம் பின்பற்றாங்க தெரியுமா? 6வது வசனத்திலே, இஸ்ரவேல் புத்திரர் மறுபடியும் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பாண்டை செய்து கர்த்தரை சேவியாமல் அவரை விட்டு விட்டு போய் பாகால்களையும் அஸ்தரோத்தையும் சீரியாவின் தேவர்களையும் சீதோனின் தேவர்களையும் மோவாபின் தேவர்களையும் அம்மோன் புத்திரின் தேவர்களையும் பெலிஸ்தரின் தேவர்களையும் சேவித்தார்கள் என்பதாக பார்க்கின்றோம். கர்த்தருடைய கோபம் மிகவும் மிகவும் வைராக்கியமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மேல வந்துருச்சு. இப்போ இந்த அம்மோன் புத்திரர் கையிலையும் பெலிஸ்தரின் கையிலும் 18 வருடங்கள் கொடுமையான அரசாட்சி அடக்குமுறைக்கு தேவன் ஒப்பு கொடுக்கின்றார். விற்று போட்டார் இவங்க இஸ்ரவேல் ஜனங்களை. எங்கே? யோர்தானுக்கு அப்பாலே கீலேயாத்துல இருக்கிற ஒரு எமோரியன் தேசத்திலே இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்க அவ்வளவு விதமா நெருக்கத்தை சந்திக்கிறாங்க. இந்த அம்மோன் புத்திரர் வந்து இவங்களுக்கு எதிராக யுத்தம் பண்றதுக்கு கடந்து வராங்க. இஸ்ரவேலர்கள் அவ்வளவு நெருக்கத்தை சந்திக்கிற பொழுது இப்ப கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. எப்படி தெரியுமா? கர்த்தாவே, உங்களுக்கு விரோதமா நாங்க பாவம் செஞ்சிட்டோம், எங்களை எப்படியாகலும் நீங்க ரட்சி தரலுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களை யார் யாருடைய கையில இருந்தோ உங்களை நான் மீட்டு கொண்டு ரட்சித்து வந்த பிறகு உங்களுக்கு என்ன சேவிக்க முடியல, நீங்க என்ன விட்டுட்டு வேறு தேவர்களை சேவிக்க போனீங்க இல்லையா, அந்த தேவர்கிட்ட போய் கூப்பிடுங்க, அது உங்களை ரட்சித்து கொண்டு வரட்டும் என்று சொல்லிவிட்டு கர்த்தர் அவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்காமல் புறக்கணித்தார். இப்ப என்ன நடக்குது தெரியுமா? மறுபடியும் கெஞ்சுறாங்க, உங்களுக்கு விரோதமா நாங்க பாவம் செஞ்சோம், ஆகையினால் தேவரீர் உம் பார்வைக்கு நலமானது எங்க வாழ்க்கையில செய்து எங்களை எப்படியாகிலும் இன்றைக்கு ஒரு முறை மட்டும் ரட்சித்தருளும் என்று கெஞ்சினது மட்டும் இல்ல, செயல்ல காமிச்சாங்க. என்ன தெரியுமா? அவங்க வேறு தேவர்களை தங்களை விட்டு அகற்றி, தேவையற்ற காரியங்களை தங்களை விட்டு விலக்கி கர்த்தருக்கு ஆராதனை செய்ய ஆரம்பித்தார்கள். தேவன் அவர்கள் மீது மனது உருகினார் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இங்க ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? தேவன் மனதுருகி அவங்களை மீட்டெடுப்பதற்கு காரணம், தங்களுக்குள் இருக்கின்ற பாவத்தை அறிக்கையிட்டாங்க முதல்ல. அது ஒன்று. அறிக்கையிட்டது மட்டும் இல்லாம அது தங்களுடைய வாழ்க்கையை விட்டே போகும் படிக்கு முற்றிலும் அகற்றி விட்டு தேவனுக்கு ஆராதனை செய்ய ஆரம்பித்த பிறகுதான் தேவன் அவர்களுக்கு இரக்கத்தை வெளிப்படுத்தி நன்மைகளை செய்தார் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை தேவனுக்கு பிரியமற்ற காரியங்களை நம்ம போய் வீழ்ந்திருக்கலாம், ஒரு பாவ சேற்றுக்குள்ள அடிமைப்பட்டு கிடக்கலாம், ஏதோ ஒரு தவறான பழக்கத்துக்குள்ள அடிமைப்பட்டு கிடக்கலாம், ஏதோ ஒரு இச்சை, ஏதோ ஒரு தேவனுக்கு பிரியமற்ற சிந்தனைகள், செயல்கள் நமக்குள்ள ரகசியமான ஒரு முறையிலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம். அது உள்ளே இருந்துட்டு தேவன் என்னை விடுவிக்க வேண்டும் என்று கேட்டால் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்க முதலாவது செய்ய வேண்டிய காரியம், அது என்ன பாவம் என்கிறதை தேவன் அறியும்படியாக நீங்கள் அவைகளை முழு மனதோடு கூட அறிக்கையிட வேண்டும். அறிக்கையிட்டு அதை உங்களை விட்டு முற்றிலுமாக என்ன செய்யணும்? புறக்கணிக்கணும். தேவையற்றதை தூக்கி எறிய வேண்டும். தேவையற்ற நபர்களிடமிருந்து வெளியே வர வேண்டும். தேவையற்ற ஐக்கியத்திலிருந்து வெளியே வர வேண்டும். தேவையற்ற பழக்க வழக்கங்களிலிருந்து வெளியே வர வேண்டும். தேவையற்ற சுபாவங்களை உங்களை விட்டு அகற்ற வேண்டும். அப்படி அகற்றிவிட்டு தேவனுக்கு பிரியமானதை செய்ய ஆரம்பிக்கிற பொழுதுதான் அவருடைய இரக்கத்தை பார்க்க முடியுமே தவிர, உடனே ஓடி வந்த உடனே அவர் உங்களை தூக்கி எடுக்க முடியாது. ஏன்னா நீங்க ஏற்கனவே அவருடைய அன்பை ருசிச்சவங்க, அவர் எப்பேற்பட்ட தேவன் என்பதை நன்கு அறிந்தவங்க. ஆகையினால் தேவன் விரும்பாததை உங்களை விட்டு அகற்றி விட்டு தேவன் விரும்புகிறதை உங்கள் வாழ்க்கையில நீங்க செய்ய ஆரம்பிக்கிற பொழுது இந்த ஜனங்களுக்கு இரக்கத்தை காட்டின தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் இரக்கத்தை காட்டுவார். அன்பு ஜனமே, ஒருவேளை நீங்கள் வாலிப பிள்ளைகளா இருக்கலாம், குடும்ப ஸ்திரீகளாக இருக்கலாம், குடும்ப தலைவராக இருக்கலாம், ஏதோ ஒரு வேலையாட்களாக என்னவாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரிதான். ஒருவேளை தேவனுக்கு பிரியமற்ற ஒன்று, தேவன் விரும்பாத ஒன்று உங்க வாழ்க்கையில இருக்கிற பொழுது அவருடைய இரக்கத்தை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது, தயவை அடைய முடியாது. எனவே அவர் விரும்பாத ஒன்று உங்க வாழ்க்கையில என்ன இருக்கு? ஏதாவது தேவையற்ற வீடியோஸ்க்கு அடிமைப்பட்டு இருக்கீங்களா? தேவையற்ற மனுஷன் கூட பேசி கொண்டிருக்கிறீங்களா? தேவையற்ற ஏதாவது மறைமுகமான ரகசியமான பாவங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கிறதா? தயவாக தூக்கி எறிந்துருங்க வெளியில. எறிந்து விட்டு அவர் விருப்பத்தை செய்ய ஒவ்வொரு நாளும் ஜெபம் செய்து காத்திருந்து வேதத்தை தியானித்து அந்த வசனத்தை மீது வாஞ்சை வைத்து வழிகளை மாற்றி பாருங்கள். வாழ்க்கையில் தேவ இரக்கத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உம்மீது அன்போடு கூட வாழ்ந்து உங்க கற்பனைகளை கை கொண்டு நீங்க விரும்புகிறதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று தான் இந்த பூமியில நீர் எங்களை உருவாக்கினீரப்பா. ஆகையினால் இன்றைக்கு எங்க வாழ்க்கையில ஒரு வேளை தேவன் விரும்பாததையெல்லாம் செய்து உங்க வசனத்துக்கு கீழ்ப்படியாம நாங்களும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல வழிமாறி மனமாறி நாங்கள் இன்றைக்கு சீர்குலைந்த ஒரு நிலைமையில இருக்கலாம்ப்பா. ஆகையினால் தேவ இரக்கத்தை எங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியாம இன்னைக்கு நாங்களும் அப்பா ஒரு அம்மோன் புத்திரன் கையிலே அகப்பட்டவர்களைப் போல சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம் ராஜா. எங்கள் தேவனே, அவர்களைப் போல நாங்களும் எங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே அப்பா தேவையற்றதை நாங்கள் எடுத்தெறிந்து விட்டு உமக்கே ஆராதனை செய்து ஒருவருடைய வழிகளை பின்பற்றும்படிக்கு எங்கள் வழிகளை ஒப்பு கொடுத்து செயலிலே அதனை காண்பிக்க எங்களுக்கு பலனை தாரும். அதன் மூலம் உம் இரக்கத்தை பெற்றுக்கொண்டு உம் தயவினாலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அப்பா இந்த உலகத்திலே நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.